வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். முதலாவதாக ஆங்கில புதிய வருஷத்தை கொண்டாடக்கூடிய இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆங்கில புதிய வருஷ நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதையும் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவா பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினேழு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாவது வருடம், ஆங்கில மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். அதாவது இன்றைய விசேஷம் என்னவென்றால் சந்திர தரிசனம். இன்றைய தினம் மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறையை வந்து நம்ம வந்து சாயரட்ச வேளையில் தான் தெரியும். அதாவது ஆறரை மணிக்கு மேலே.
இந்த மூன்றாம் முறையை பார்த்தோம்னா நம்ம ரோகம், ரோகம்ங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய தோல், தோல் வியாதிகள் போகும். அதை தவிர நமது உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்தால் அந்த உடல் உடல் உபாதைகள்லாம் நீங்கும். இதுதான் சந்திர தரிசனத்தினுடைய முக்கியமான விஷயம். இரண்டாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள். ஆகவே நாம் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து நமது அருகாமையில் உள்ள அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு நீராடிவிட்டு நமது அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சுவாமி இறைவனுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அதாவது கோவிலுக்கு செல்லக்கூடிய நேரமானது அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக செல்ல வேண்டும். மூன்றாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள். இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்குமே இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் என்பது பீடை மாதம். ஆகவே இன்றைய தினம் நாம் அனைவரும் நமது காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் இன்றைய நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் மட்டும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். ஏனெனில் நமது ஜென்ம நட்சத்திரத்தை அந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் எந்த விதமான திதி, வார, யோக, கரண, கரிநாள் ஆகிய எந்த தோஷமுமே கிடையாது. பிறந்த நாள் அன்றைக்கு கொண்டா கொண்டாடித்தான் ஆக வேண்டும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரு வருஷம் குரு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினேழு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து. ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது ஹேமந்த ருதௌ. மாசமானது ஆக்ரஹாயன மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை.
திதியானது துதியாம் துதியை திதி ஐம்பத்தி மூன்று நாழிகை இருபத்தாறு வினாடி. பின்னிரவு மூன்று மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. சிரார்த்த திதியானது துதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனூர் மாசே சுக்லபட்ச வளர்பிறை துதியாம் துதியை திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் வளர்பிறை சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்று தான் நிச்சயமாக செய்ய வேண்டும். மொத்தத்தில் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் அதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தை வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த அந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம். வாசனம் சௌமியவாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தராஷாடா நட்சத்திரம். உத்தராட நட்சத்திரம் நாற்பத்தி ஏழு நாழிகை இருபத்தோரு வினாடி. பின்னிரவு ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்கள் பிறந்த ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அதுதான் நாம் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நம்ம அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பல கோடி மடங்கு அசுப பலன்களையும் பலவிதமான பின்விளைவுகளையும் நாம் சந்திக்க நேரிடும். இன்றைய வாசரமானது சௌமியவாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள், சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பதினோரு மணி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினேழாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். மிருகசீரிஷோ நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷோ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.